வாழ்க வளமுடன். சிவாய நம ஓம். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயப்பிரகாசம் பேசுகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவ கிரகங்களில் பலமான கிரகங்களாக இருக்கக்கூடிய வருட கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி பகவான், குரு பகவான், ராகு பகவான், கேது பகவான், இந்த நான்கு கிரகங்களும் இந்த ஒரே வருடத்தில் பெயர்ச்சி ஆகின்றது. இந்த கிரக பெயர்ச்சியால் பனிரெண்டு ராசிகளுக்கும் பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருடைய எதிர்பார்ப்பு. இந்த நான்கு கிரகங்களுடைய பெயர்ச்சி இந்த மேச ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவு. நவ கிரகங்களில் பலமான கிரகம் அப்படின்னு சொன்னால் சனி பகவான் தான். இந்த சனி பகவான் ஒரு ராசியில் இரண்டரை ஆண்டுகள் இருப்பார். இந்த ராகு கேதுக்கள் ஒரு ராசியில் ஒன்றரை வருடம் இருப்பாங்க. இப்போ இந்த சனி, ராகு, கேது இந்த மூன்று கிரகங்களும் ஜோதிட சாஸ்திரத்தில் பாவ கிரகங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. பாவ கிரகங்கள் அப்படின்னா நம்மளுடைய பாவங்களை போக்கக்கூடியவர்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். அதே மாதிரி நவ கிரகங்கள்லேயே ஒரு முழுமையான சுபகிரகம் அப்படின்னு சொல்லணும்னா குரு பகவான். இந்த குரு பகவான் ஒரு ராசியில் ஒரு வருட காலம் இருப்பார். இப்போ இந்த வருடம் இந்த சனி பகவான் ஐந்து வருட காலம் தன்னுடைய ஆட்சி வீடான மகரம் கும்பத்தில் இருந்துவிட்டு ஒரு சுபகிரக வீடான மீனராசியில் குரு பகவானுடைய வீட்டில் வந்து உட்கார்றார். இப்போ அங்கே ஒரு ரெண்டரை வருட காலம் இருப்பார். அப்போ காலபுருஷ தத்துவப்படி இந்த மீனராசி என்பது விரயஸ்தானம். அப்போ பனிரெண்டு ராசிகளுக்குமே ஒரு சுப விரயத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். இப்போ இந்த மேச ராசிக்கு இந்த சனி பகவான் பனிரெண்டில் வந்து அமர்வதால் அவர்களுக்கு ஏழரை சனி ஆரம்பமாகிறது.
ஏன்னா விரய சனி இல்லையா? அப்ப இந்த சனி பகவான் இந்த மேசராசிக்கு பத்தாம் வீட்டுக்கும் பதினொன்றாம் வீட்டுக்கும் அதிபதி பன்னெண்டு வந்து உட்கார்றார். இதுவரை ரிஷபராசியில் மேசராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருந்த அந்த குரு பகவான் மூணாம் இடத்துக்கு போறார். ராகு பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்து பதினொன்றாம் இடத்திற்கு கும்பராசிக்கு போறார். அதாவது மீனத்தில் இருந்து கும்பத்துக்கு. அவர் எப்பவுமே ரிவேஸில் போவார். அதே மாதிரி கேது பகவான் இதுவரை மேசராசிக்கு ஆறாம் வீட்டில் இருந்து ஐந்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய சிம்ம ராசிக்கு போறார். அப்ப இந்த நான்கு கிரகங்களுடைய பெயர்ச்சி இந்த மேசராசிக்கு மிகப்பெரிய ஒரு பலமான ஒரு எதிர்காலத்தை கொடுக்கும் அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா சுபவிரயத்தில் சுபகிரக வீட்டில் இந்த சனி பகவான் வந்து அமர்வதால் இந்த குரு பகவானுடைய என்ன ஆதிக்கங்கள் இந்த சனி பகவானுக்கு வரும். அப்ப இந்த இதுவரை மேச ராசிக்காரர்களுடைய, அதாவது ஆண் பெண் யாராக இருந்தாலும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன் அப்படின்னா இந்த குரு பகவான், அதாவது இந்த சனி பகவான், அதாவது மார்ச் மாதம் பெயர்ச்சி ஆகிறார் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணிதப்படி. இந்த குரு பகவான் பார்த்தீங்க அப்படின்னா மே மாதம் பதினான்காம் தேதி மிதுன ராசியில போய் ஒரு ஐந்து மாத காலம் இருந்து விட்டு அதிசாரமாக கடகராசியில போய் ஒரு ரெண்டு மாத காலம் இருப்பார். அதாவது அக்டோபரில் பெயர்ச்சி ஆகி ஒரு ரெண்டு மாத காலம் இருக்கிறார். அதுக்கப்புறம் திரும்பி வக்ரகதியில பின்னோக்கி மிதுன ராசிக்கே வர்றார். இது பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதத்தில் அவர் வக்ரகதியில் மறுபடியும் மீன ராசிக்கு வந்துடுவார். இந்த ராகு கேதுகளும் மே மாதமே பெயர்ச்சி அடைகிறாங்க. அப்போ இதுவரையில் இரண்டாம் இடத்திலிருந்து தன வருவாயை கொடுத்து கொண்டிருந்த இந்த குரு பகவான் இப்போ மிதுன ராசிக்கு போகிறாரு. அதுக்கப்புறம் கடகராசிக்கு போகிறார். இந்த ராகு பதினொன்றாம் இடத்துலையும் இந்த கேது ஐந்தாம் இடத்திற்கும் பெயர்ச்சி அடைகிறாங்க. அப்போ இந்த குருவின் பார்வை மிதுன ராசியிலிருந்து ஐந்தாம் பார்வையாக மேச ராசிக்கு ஏழாம் இடத்துல விழுகுது. அதுக்கப்புறம் ஏழாம் பார்வையாக பாக்கியஸ்தானத்திலையும் ப ஒன்பதாம் பார்வையாக பதினொன்றாம் இடத்தையும் பார்ப்பார். அப்போ ராகுவை இவர் பார்க்குறாரு. பதினொன்றாம் இடத்திற்கு வரக்கூடிய அந்த ராகுவை இந்த குரு பகவான் பார்ப்பார். அப்போ தொழிலில் ஒரு மாற்றம் ஏற்படும். இதுவரை தொழில் செஞ்சு லாபம் இல்லாதவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாபத்தை கொடுப்பார் இந்த குரு பகவான். ஏன்னா குரு பகவானுடைய பார்வை நன்மை செய்யும். இந்த சனி பகவானுடைய பார்வை ஒருவனுக்கு கர்மத்தை கொடுக்கும்.
ராகு கேதுக்கள் தான் இருக்கின்ற இடத்திற்கு தகுந்த மாதிரி பலன்களை கொடுப்பாங்க. அப்போ இந்த ராகு பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய நட்பு வீட்டுக்கு போகுது. இந்த சனி பகவான் இந்த ராகுக்கு மிகப்பெரிய ஒரு நெருங்கிய நண்பன். அப்போ அவரும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மேசராசிக்கு கண்டிப்பாக நன்மையை செய்வார். அப்போ இந்த நான்கு கிரகங்களுடைய பெயர்ச்சி இந்த மேசராசிக்கு திருமண பாக்கியத்தை கொடுக்கும், தொழிலுக்கு தொழில் வளர்ச்சியை கொடுக்கும். அதே மாதிரி இந்த குரு பகவானுடைய பார்வை புண்ணிய காரியங்கள் ஈடுபட வைக்கும். அதாவது கோயில் குளங்களுக்கு போகிறது, கோயில் திருப்பணிகள் செய்கிறது, இதை மாதிரி அதாவது மற்றவர்களுக்கு இவர்களால் திருமணம் நடத்தி வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட ஏற்படும். அதே மாதிரி வெளிநாட்டு வாய்ப்புகள் இதுவரை கிடைக்காதவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாட்டுக்கு போகிறது வர்றது, அங்கே போய் நிரந்தரமாக ஒரு தொழிலை செய்கிறது. அதே மாதிரி தொழிலில் இதில் இதுவரைக்கும் முதலீடு பண்ணி தொழிலில் லாபம் இல்லாதவர்களுக்கு இந்த நான்கு கிரகங்களுடைய பெயர்ச்சி லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா குழந்தைகள் வழியில் சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதை நீங்கள் ப இந்த குழந்தைகளுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அவங்கள வந்து சூசுகமாக ஒரு நண்பனாக அவங்கக்கிட்ட நீங்கள் இருந்து அவங்களுடைய பிரச்சனைகளை தெரிந்து கொண்டு அந்த பிரச்சனையிலிருந்து அவர்கள் வெளிவருவதற்கு நீங்கள் ஆலோசனை கூறுவீர்கள். அதே மாதிரி தாய் தந்தையர்கள் நன்றாக இருப்பார்கள். இதுவரைக்கும் உங்கள் கூட இருந்த நண்பர்களாகட்டும் உறவினர்கள் ஆகட்டும் இவங்கெல்லாம் நல்லவங்க யார் கெட்டவங்க யார் அப்படிங்கிற ஒரு படிப்பினையை உங்களுக்கு இந்த நான்கு கிரக பெயர்ச்சி கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். ஏன்னா சனி பன்னிரெண்டில் வந்து உட்கார்றதுனால சில மருத்துவ செலவுகளை வைக்கும். உங்களுடைய கர்ம பலன் எப்படியோ உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் உங்களுக்கு நன்மையான திசாபுத்திகள் நடந்தால் கண்டிப்பாக இந்த நான்கு கிரக பெயர்ச்சியும் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தாது. அப்படியே நீங்கள் உங்கள் கர்ம வினை அதிகமாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு சில இடையூறுகளை இந்த நான்கு கிரகங்களும் கொடுக்கும். அதற்கு இறைவனே வழிபாடு, சிவனை வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி ஜீவ சமாதியில் இருக்கக்கூடிய மகான்களை வழிபாடு பண்ணுங்க. துர்க்கை, அதாவது துர்க்கை, காளியம்மன், மாரியம்மன் இவங்களையெல்லாம் நீங்கள் வழிபாடு பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா, அதே மாதிரி அன்னதானம் பண்ணுங்க, தர்மம் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களால் அதாவது வாழ்க்கையில் ஏழ்மையில் நிலையில் இருக்கக்கூடியவர்கள், அதாவது வாழ்க்கையில் கீழ் நிலையில் வேலை செய்கிறாங்க பற்றியா, அவங்களுக்கெல்லாம் நீங்கள் உதவி செய்யுங்க. ஊனமுற்றவர்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த நான்கு கிரகங்களுடைய பெயர்ச்சி இந்த மேச ராசிக்கு ஒரு நன்மையான பலனை கொடுக்கும். இது உத்தமம். வாழ்க வளமுடன். எல்லாம் நிறைவாகட்டும். சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் sivasribala அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க. வாழ்க வளமுடன்.